வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு லாரியில் மணல் கடத்திய இருவர் கைது செய்யப்பட்டனர். வாகன தணிக்கையில் காட்பாடி போலீசார் அதிரடி நடவடிக்கை. வேலூர் காட்பாடி அடுத்த சித்தூர் பேருந்து நிறுத்தத்தில் காட்பாடி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பால வெங்கட்ராமன் தலைமையிலான போலீசார் இன்று வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஆந்திராவிலிருந்து வந்த லாரியை போலீசார் சோதனை செய்தபோது மணல் கடத்தி வந்தது தெரிய வந்தது. பின்னர் லாரியுடன் இருவரை கைது செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு மணல் கடத்தியதும், மணல் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் திருவள்ளூரைச் சேர்ந்த வேலு மற்றும் ஆனந்தன் என்பதும் தெரியவந்தது. பின்னர் 3 நியூட்டன் மணலுடன் லாரியை பறிமுதல் செய்த போலீசார் வேலு மற்றும் ஆனந்தனை நீதிமன்ற காவலில் வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். G3 செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட செய்தியாளர் ஹெச் ஜான்சன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.